அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் ஒவ்வொரு காலத்திற்கும் பலன்கள் பலாபலன்கள் கணிக்கப்படுகிறது. சில கிரகங்கள் குறிப்பிட்ட காலத்தில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். சில கிரகங்களை பார்த்தீங்க அப்படின்னா 1.5 வருடம், 2.5 வருடம், 38 நாட்கள், 27 நாட்கள், 30 நாட்கள் அப்படின்னு சொல்லி தங்களுடைய நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் கூட்டணியாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், பெயர்ச்சியாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயம் பார்வையாக இருக்கலாம், சஞ்சாரமாக இருக்கலாம். இந்த மாதிரி கிரகங்களினுடைய ஒவ்வொரு அசைவும், சேர்க்கை, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த வகையில் இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா முதல் நாள் பார்க்கும்போது வைகாசி விசாகம் நடக்குதுங்க. இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா முருகப்பெருமான் பிறந்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் பிறந்த அந்த நாளில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். முருகப்பெருமானினுடைய அருள் 12 ராசிக்காரர்களுக்குமே பரிபூரணமாக கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கு. அதாவது முருகப்பெருமானினுடைய அருள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான விதத்துல கிடைக்க பெறப்போகிறது, அது கிடைக்குமா இல்லை வேறு ஏதேனும் தடைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மூலம் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் தங்களுக்காக தங்களை ஏமாற்றியவர்கள், தங்களை துன்புறுத்தியவர்கள், தங்களுக்கு கெடுதல் நினைத்தவர்களை தண்டிக்கக்கூடிய வகையிலையும் இந்த காலம் உங்களுக்கு அருள் புரிய போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் இருக்குது. அதுலேயும் இறைவன் மீது உங்களுக்கு பரிபூரண அருள் இருக்க பெறுவதோடு மட்டும் இல்லாமல் இறைவனினுடைய கருணை பார்வையானது தங்கள் மீது அதிகபட்சமாக படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், துயரங்கள், யார் மூலமாக நீங்கள்லாம் கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினார்களோ, யார் மூலமாக நீங்கள் துன்பத்தையும் துயரத்தையும் ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் சந்தித்தீர்களோ, அது எல்லாத்தையும் முருகப்பெருமானிடம் சரணடைந்து விடுங்க. முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விடுங்கள். முருகனே சரணாகதி அப்படின்னு அடைந்து விட்டீர்கள் அப்படின்னா முருகப்பெருமான் அதற்குரிய தண்டனையை அவர்களுக்கு கொடுத்து விடுவான். முருகனே தங்களுக்காக பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுபிக்ஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலம். இறைவன் மீது பரிபூரண நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இறைவன் தங்கள் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. முருகப்பெருமானை நீங்க எந்த அளவுக்கு வழிபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு தங்களுக்கு இந்த காலம் ஒரு நன்மையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம தங்களுக்கு இன்னல்கள் விளைவித்தவர்களையும் தண்டிக்க செய்வார் முருகப்பெருமான். அதற்கான கிரக நிலைகளும் அமைந்து வருகிறது. அதற்குரிய கால நேரமும் கூடி வருகிறது இந்த காலத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய அளவில் சந்தோஷத்தை அடைவீங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் யோகத்தை அருளப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல வரக்கூடிய விவாதங்கள், சின்ன சின்ன சண்டைகள்லாம் பார்க்கும்போது சுமூகமாக தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு சில விஷயங்களை காலதாமதமாகலாம், தாமதங்கள் உருவாகலாம், காரிய தடைகள் ஏற்படலாம், இல்லை மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லை, மறைமுகமான எதிர்ப்புகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு இன்பகரமான வாழ்வு அமையக்கூடிய பட்சத்துல முருகப்பெருமான் அனைத்தையும் தகர்த்தெறிவார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால பெரிய அளவுல நீங்க கவலை கொள்ள தேவையில்லை. வரக்கூடிய விஷயம் தடங்கல் ஆகுது, காரிய தடையாகிறது, இல்லை எதிர்ப்புகள் வருது, எதிரிகளினுடைய தொல்லைகள் இருக்கு அப்படின்னும் போது நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். அதை நினைச்சு நீங்க அச்சப்படவும் வேண்டாம். இந்த நேரத்துல முருகனே சரணாகதி அப்படின்னு அடைந்து விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கிரக அமைப்புகளையும் சரி அவர் பார்த்து கொள்வாரு. உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷமும் நிறைந்து இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மாதிரியான விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது,
ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்துல அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமா நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குவது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். சந்தோஷம் குடும்பத்தில் ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் கடந்த காலங்களில் தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் துவங்க ஆரம்பிப்பீங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர் காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்தக்கூடாதுங்க. அப்படி இல்லைன்னா இரத்த காயமோ அல்லது விபத்தோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வாகன பயணங்களின் போது அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. மூன்றாவது நபர்களை எளிதில் நம்பவே கூடாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை தங்களுக்கு தான். அதனால ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலையை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோடு அனுசரணையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் நல்லபடியாக முடியும். சுப செலவுகள் ஏற்படத்தான் செய்யும்.